மாணவி மரணம் சர்ச்சைக்குரிய ஆசிரியரை பாதுகாக்கும் சரோஜா போல்ராஜ். இளைஞனை உதைத்த டீச்சர் அம்மாவிற்கு போலீசார் கொடுத்த அதிர்ச்சி. யாழில் இனம் தெரியாத கும்பலின் அட்டூழியம், வர்த்தகருக்கு நேர்ந்த கதி. மதுபோதையில் காரை செலுத்திய சாரதி கோர விபத்தில் பலி. யாழ்ப்பாணத்தில் ஆலய திருவிழாவால் நேர்ந்த அனர்த்தம், கருகிய கூரைகள். நாட்டில் பதிவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், நாடாளுமன்றத்தில் வெளியான அதிர்ச்சி தகவல். வவனியாவைச் சேர்ந்த இருவர் முல்லைத்தீவில் கைது. முல்லைத்தீவில் பௌத்த பிக்குவின் அடாவடி, கொடூரமாக தாக்கப்பட்ட விவசாயி. கொழும்பு பாடசாலை மாணவி உயிரிழப்பில் சர்ச்சைக்குரிய ஆசிரியரை பாதுகாக்க நினைக்கும் சரோஜா போல்ராஜ் உடனடியாக அமைச்சு பதவியிலிருந்து விலக வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தெரிவித்துள்ளார். ஆசிரியரை பாதுகாக்க நினைக்கும் சரோஜா போல்ராஜ் இந்த அமைச்சு பதவியை வகிப்பதற்கு பொருத்தமற்றவர் எனவும் அவர் சுட்டிக்காட்டி விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த அறிவிப்பில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் உயிரை மாய்த்து கொண்ட பாடசாலை மாணவி தொடர்பில் பெண்ணாக, தாயாக, ஆசிரியராக விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் சரோஜா போல்ராஜ் பொறுப்பின்றி செயற்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சரான அவர் அமைச்சர் என்ற பொறுப்பிற்கும் அரசாங்கம் என்ற பொறுப்பிற்கும் அப்பால் செயற்பட்டுக் கொள்கின்றார் எனவும் துன்புறுத்தலுக்குள்ளான குறித்த மாணவி மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தார் எனவும் அமைச்சர் குறிப்பிடுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குறித்த மாணவி உளரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தார் என்பதற்காக இந்த சம்பவம் மூடி மறைக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் கூறுகின்றாரா என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புவதற்காக முயற்சித்த போது சபாநாயகர் உட்பட ஆளுங்கட்சியினர் எவரும் தனக்கு கருத்து தெரிவிப்பதற்கு வாய்ப்பளிக்கவில்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அதேவேளை உயிர் மாய்த்த மாணவி மனநோயாளி அல்ல எனவும் அவ்வாறு கூறியமைக்காக மகளிர் விவகார அமைச்சர் மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் நாடாளுமன்றத்தில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் மனோ கணேசன் எம்பி வலியுறுத்தியுள்ளார். மேலும் அந்த வார்த்தை பிரயோகத்தை நாடாளுமன்ற கேன்சர்ட்டில் இருந்து அகற்ற வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகளை நடாத்தும் டீச்சர் அம்மா என அழைக்கப்படும் பிரபல ஆசிரியையான கேசிகா பெர்னோண்டாவால் இளைஞர் ஒருவர் தாக்குதலுக்கு உள்ளானமை தொடர்பில் அவரை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
கேசிகா பெர்னாண்டோ அந்த இளைஞனை உதைத்துள்ள நிலையில் அந்த உதை இளைஞனின் விதை பகுதியினை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பின்னர் அவர் சிகிச்சைக்காக நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்திற்கு பிறகு கேசிகா பெர்னாண்டோ அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளதுடன் அவரது கணவர் மற்றும் கேசிகா பெர்னாண்டோவின் முகாமையாளர் இருவரும் கட்டானா போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் சந்தேக நபர்கள் இருவரையும் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீர்கொழும்பு பிரதான நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபரான டீச்சர் அம்மா என்ற கேசிகா பெர்னாண்டோ தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறும் கட்டானா போலீசாருக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் இன்று காலை இனந்தெரியாத கும்பலொன்று நடாத்திய தாக்குதலில் கடை உரிமையாளர் ஒருவர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். இன்று அதிகாலை ஆறு பதினைந்து மணியளவில் அச்சுவேலி வைத்தியசாலை வீதியூடாக தனது கடையினை திறப்பதற்கு சென்ற வேளை இடைவெளியில் மறைத்த இனம் தெரியாத கும்பல் கடை உரிமையாளர் மீது கடுமையான தாக்குதல் நடாத்தியுள்ளனர். குறித்த வீதியில் காரொன்றில் காத்திருந்த இனம் தெரியாதோர் கடைக்கு சென்றவரை இடையில் வழிமறித்து பொல்லுகளால் கடுமையாக தலை, கை என்பவற்றில் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். தாக்குதல் நடாத்திய இருவர் தம்மை அடையாளம் காணாதவாறு முகத்தை துணியால் கட்டி மறைத்திருந்ததாக தெரிய வருகிறது. தாக்குதலுக்குள்ளானவர் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலைக்கு முன்பாக உணவகம் ஒன்றினை நடாத்தி வரும் சின்னையா ஆலால சுந்தரம் என்பவரே இவ்வாறு பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். காயமடைந்தவர் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். மேலும் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். குளியாப்பிட்டிய மாதம்பே வீதியில் பலுகமுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு பதினைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. வேக கட்டுப்பாட்டை இழந்த கார் ஒன்று வீதியை விட்டு விலகி சுமார் இருபத்தி ஐந்து மீட்டர் தூரத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டு அருகிலிருந்த வீடொன்றின் இரும்பு நுழைவாயில் மற்றும் மின் கம்பத்தின் மீது மோதி பின்னர் மற்றுமொரு வீட்டின் கிணற்றின் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த காரின் சாரதி சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது காரின் சாரதி மதுபோதையில் இருந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் கந்தர்மடம் பழம் வீதியில் அமைந்துள்ள சமூக செயற்பாட்டு மையமாக விளங்கி வந்த பண்பாட்டு மலர்ச்சிக்கூட அரங்காலயத்தின் மேற்கூரை தீ விபத்துக்குள்ளாகியுள்ளது. இச்சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பழம் வீதியில் உள்ள வைரவர் ஆலயத்தின் அலங்கார திருவிழா இடம்பெற்று வருகிறது. அன்றிரவு சுவாமி வெளிவீதி உலாவின் போது வான வேடிக்கைகள் இடம்பெற்ற வேளையில் அதிலிருந்து பறந்த தீப்பொறி அரங்காலய மேற்கூரையில் பட்டு எரிந்துள்ளது.
இதனை பார்த்த அயலவர்கள் உடனடியாக தீயணைப்பு பிரிவினருக்கும் போலீசாருக்கும் அரங்காலய நிர்வாகத்தினருக்கும் அறிவித்துள்ளனர். அவர்கள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்த போதும் கிடுகு ஓலைகள் முழுவதும் எரிந்ததுடன் மேற்கூரை மரங்கள், இலத்திரனியல் பொருட்கள், கதிரைகள் உள்ளிட்ட தளபாடங்களும் பகுதியளவில் தீயினால் சேதமடைந்துள்ளன. இதனையடுத்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு மேலதிக நடவடிக்கைகளுக்காக பண்பாட்டு மலர்ச்சி கூடத்தினரிடமிருந்து வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளனர். ஆலயங்கள் மற்றும் பொது நிகழ்வுகளில் வான வேடிக்கைகள் நிகழ்த்துபவர்கள் சமூக பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். பண்பாட்டு மலர்ச்சி கூடத்தில் பல்வேறு சமூக செயற்பாட்டு நிகழ்வுகளும் அரங்க செயற்பாடுகளும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பது இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து ஏழாம் திகதி வரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற எழுபத்தி ஒன்பது துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்தில் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இதனால் பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்படவில்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வின் போது சமூக கட்டமைப்பில் நாளாந்தம் இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் மற்றும் உயிரிழப்புகள் குறித்து முன்வைத்த கேள்விக்கு பதிலளிக்கையில் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில், பாதாள குழுக்களின் செயற்பாடு மற்றும் அவர்களை உருவாக்கியவர்கள், போஷித்தவர்கள் குறித்து அனைவரும் நன்கு அறிவார்கள். பாதாள குழுக்களின் செயற்பாட்டை இல்லாதொழிப்பதற்கு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பது இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து ஏழாம் திகதி வரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற எழுபத்தி ஒன்பது துப்பாக்கி பிரயோகத்தில் ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். திட்டமிடப்பட்டுள்ள பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய இருநூற்றி அறுபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மற்றும் கைது செய்யப்படாதவர்களின் விவரங்களை வெளியிட முடியாது. போதைப்பொருள் வியாபாரிகள் மற்றும் பாதாள குழுக்களுக்கு இடையிலான முரண்பாடுகளின் வெளிப்பாடாகவே துப்பாக்கிச் சூட்டு பிரயோகம் காணப்படுகிறது. இதனால் பொதுமக்களின் அன்றாட வாழ்வாதாரத்துக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை. ஏனெனில் கடந்த காலங்களில் இதனை காட்டிலும் பல படுகொலைகள் இடம்பெற்றுள்ளன. இராணுவத்திலிருந்து இடைவிலகியவர்கள் பாதாள குழுக்களுடன் தொடர்பு கொண்டுள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன என குறிப்பிட்டுள்ளார். வவனியாவைச் சேர்ந்த இருவரை முல்லைத்தீவில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவனியாவிலிருந்து இரு நபர்கள் கஞ்சாவினை கொள்வனவு செய்வதற்காக புதுக்குடியிருப்பு நோக்கி வந்துள்ளனர். இவர்களுடன் புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து வியாபாரிகள் பேரம் பேசியுள்ளனர். இந்நிலையில் இரண்டு கிலோ வரையான கஞ்சாவினை எடுத்துக்கொண்டு மீண்டும் வவனியா நோக்கி சென்று கொண்டிருந்த வேளை ஒட்டி சுட்டான் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து கற்சிலை மடுப்பகுதியில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். இதன்போது மீட்கப்பட்ட இரண்டு கிலோ கஞ்சா மற்றும் சந்தேக நபர்கள் இருவரையும் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் ஒட்டிசுட்டான் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். முல்லைத்தீவு குருந்தூர்மலை அடிவாரத்தில் விவசாயம் மேற்கொண்ட காணி உரிமையாளர் ஒருவர் குருந்தூர்மலை விகாராதிபதியால் தாக்கப்பட்டுள்ளார். குறித்த தாக்குதல் சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குருந்தூர் மலையின் கீழாக தமிழ் மக்களுக்கு சொந்தமான பல நூற்றுக்கணக்கான நிலங்களை பௌத்த பிக்கு தொல்லியல் திணைக்களத்தின் துணையோடு ஆக்கிரமித்து வைத்துள்ளார்கள். இந்த காணிகளுக்கு அண்மையாக இன்று காலை குமுளமுனை தண்ணி முறிப்பு குளத்தின் கீழான நீர்ப்பாசனத்தினூடாக விவசாயம் செய்யும் நோக்கில் குறித்த காணியின் உரிமையாளர் ஒருவர் தனது பணியாட்கள் மூலம் உழவு செய்துள்ளார். இதன்போது அவ்விடத்திற்கு வருகை தந்த குருந்தூர்மலை பௌத்த பிக்கு கல்கமுவ சார்ந்த போதி மற்றும் தொல்லியல் திணைக்களத்தினர் காவல்துறையினருடன் இணைந்து விவசாய நடவடிக்கைகளை தடுத்ததோடு விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த விவசாயிகளையும் கைது செய்து உளவு இயந்திரத்தினையும் முல்லைத்தீவு காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். குறித்த காணியின் உரிமையாளர் இதய நோய்க்கு சிகிச்சை பெறுவதற்கு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவரின் பணியாளர்கள் மூலமாக விவசாய நடவடிக்கைக்கு ஆயத்தங்களை மேற்கொண்ட போதே இவ்வாறு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு பணியாளர்களான விவசாயிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.